நீங்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்துகிறீர்கள், 1 கோடி கையெழுத்து பெறப்போவதாக சொல்கிறீர்கள். உண்மையிலேயே 1 கோடி கையெழுத்தை நேர்மையாக பெறுகிற நபர்களா நீங்கள்? இதே தமிழிசை சவுந்தரராஜன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருந்தபோது மிஸ்டு கால் மூலமாக 1 கோடி பேரை இந்த கட்சியில சேர்த்து விட்டோம் என்று சொன்னார். அவர்களெல்லாம் இப்போது எங்கே இருக்கிறார்கள்? அவர்களுடைய வாக்குகள் எல்லாம் எங்கே சென்றது? அந்த 1 கோடி பேர் பாஜகவுக்கு வாக்களிச்சிட்டாங்களா? அப்ப மிஸ்டு கால் மூலமாக கட்சியில சேர்ந்தவங்க நீங்க காட்டிய கணக்கு எத்தகைய கணக்கு? இப்ப நீங்க 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்க போறோம்னு சொல்றீங்க. நான் மறுமலர்ச்சி திமுகவில் பயணித்த காலத்தில் பொடா சிறைவாசத்தில் இருந்தார் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ. அவர் உட்பட 9 பேரை விடுதலை செய்யணும்னு சொல்லி 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடத்துவதுன்னு முடிவெடுத்தோம். 1 கோடி கையெழுத்து இயக்கத்தை நடத்தி முடித்தோம். 1,13,00,000 கையெழுத்துகள் பெறப்பட்டன. வீதி வீதியாக கிளைகள் தோறும் கிளை கழகங்கள்ல, நகர கழகங்கள்ல, பேரூர் கழகங்கள்ல போய் படிவங்களை கொடுத்து தினந்தோறும் காலையில மாலையில இரவுலன்னு சொல்லி கையெழுத்து வாங்குகிற பணியில ஈடுபட்டோம். அது மாதிரி ஒரு மக்கள் இயக்கமாக நடத்தினாதான் நீங்க 1 கோடி கையெழுத்துக்களை பெற முடியும். நீங்க இதை மக்கள் இயக்கமா நடத்தாம வெறுமனே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஆங்காங்கே நடத்தினா 1 கோடி கையெழுத்துக்களை பெற முடியுமா? யாரை ஏமாற்றுகிற வேலையை நீங்க செய்றீங்க? சரி, அது உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை, அதை குறித்தெல்லாம் கேள்வி எழுப்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஆனால் முன்னனுமதி பெறாமல் ஒரு நிகழ்வை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும் என்று சொன்னால் அதை முன் அனுமதி பெற்று நடத்துங்கள் என்று அறிவுறுத்துகிற உரிமையும் கடமையும் காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறை தன்னுடைய கடமையை செய்திருக்கு. ஏன் நீங்க இதுல வந்து ரொம்ப ஆவேசப்படுறீங்க? எங்களை ஒடுக்க நினைக்கிறாங்க, நசுக்க நினைக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க அனுமதி பெற்றிருந்தா யாரு சார் ஒடுக்க போறா? நீங்கள் அனுமதி பெறாமல் நடத்துகிற காரணத்தால் தானே ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடக் கூடாது, மக்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி விடக் கூடாது, மக்கள் கொந்தளிப்பான மனநிலையில் இருக்கிற நேரத்தில் அங்கு ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கிற பெயரில் காவல்துறை இந்த பணியை செய்யறாங்க. இப்ப இந்தியை கொல்லைப்புற வழியாக நீங்கள் திணிக்கிறீர்கள் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நன்றாக புரிகிறதா இல்லையா?